Our beloved Ustad Tariq Ustad to give vote of thanks.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 78வது சுதந்திர தின விழாவை காலையில் 7 மணிக்கு நம்முடைய டிராஃபிக் இன்ஸ்பெக்டரின் மூலமாக கொடியேற்றப்பட்டு மாணவர்கள் இதற்காக 2-3 நாட்களாக தயாரிப்போடு மிக சிறப்பாக காலையில் கொடியேற்றும் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு அதைத் தொடர்ந்து மதியம் முதியோர் இல்லத்திற்கு சென்று பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியோர்களை நம்முடைய மாணவர்கள் சந்தித்து எப்படியெல்லாம் அதனுடைய கஷ்டம் இருக்கும் என்பதை உணர்ந்து அடுத்ததாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய அத்தாய் கல்வி குழுமத்தினுடைய அத்தனை கிளைகளிலேயும் தமிழ்நாட்டில் எந்த கல்லூரியிலையும் எந்த ஸ்கூல்லையும் இல்லாத அளவிற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகள் அத்தாயிலேயும் எம்எல்ஏ, எம்பி போன்ற சிறப்பு விருந்தினர்களை கொண்டு தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என்பது கட்டாய கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்றால், இன்றைக்கு சமூகத்திலே மதரசாக்கள் என்றால் அது தீவிரவாதம் போதிக்கக்கூடிய இடம் என்பதை போன்ற கருத்து இன்றைக்கு சமூகத்திலே பதிய செய்யப்படுகிறது. யாரோ எங்கேயோ ஒரு காரில் குண்டு வெடித்தது, அதற்கு ஒரு நபர் காரணம் என்பதும், அந்த நபர் ஏதோ ஒரு ஆன்லைன் வழியாக ஒரு மதரசா கல்வியை படித்தார் என்பதற்காக மதரசாக்கள் அது தீவிரவாதம் போதிக்கப்படக்கூடிய இடம், தமிழ்நாட்டில் எல்லா மதரசாக்களும் செக் செய்யப்படுகிறது என்று பிளாஷ் நியூஸில் வருகிறது. இப்படி மதரசாக்களை என்று எப்படி ஆங்கிலேயர்கள் மதரசாக்களை குறிவைத்து மதரசாக்களை இடித்து தரமட்டமாக்கினார்களோ அதை போன்ற ஒரு ஒழுக்க கல்வியை படிக்க வைக்கிற இந்த மதரசாக்கள் இன்று வேறு விதமாக காட்டப்படுவதற்கான முயற்சிகள் நடக்கிறது. அந்த முயற்சியை உடைப்பதற்கான ஒரு அற்புதமான பணிதான் நம்ம வாரந்தோறும் ஏற்றக்கூடிய இந்த தேசிய கொடி நிகழ்ச்சி. என்னடா இது வார வாரம் சம்மந்தம் இல்லாமல் ஒரு ஏதோ ஒரு கிழமையை செலக்ட் பண்ணி ஒரு சீஃப் கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்து காலையில் நம்மளை தேசிய கொடி ஏற்ற வச்சு அவங்களுடைய ஸ்பீச்சை கேட்க வச்சு ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் காலை வெயிலில் நிற்க வைக்கிறாங்கன்ட்டு நம்ம கடந்து போயிடக்கூடாது. இன்றைக்கு இது மதச்சாயம் பூச வேண்டும் என்கிற இந்த இடத்திலே நாம் எல்லாம் சகோதரர்கள். இந்த மதரசாவிற்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். அது இந்து சகோதரர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே இங்க வரலாம். இது ஒரு ஒழுக்கத்தை கற்பிக்கக்கூடிய ஒரு கல்வி நிலையம் என்பதை சமூகத்திற்கு அடையாளப்படுத்த வேண்டியிருக்கிறது. அன்றைக்கு அப்படிதான் இருந்துச்சு. மதரசாக்களிலே படித்த எத்தனையோ தலைவர்கள் அன்றைக்கு இந்தியாவிலே அவர்கள் சிறந்த பணியில இருந்திருக்கிறார்கள். அதனால் இந்த சிறப்பு நிகழ்ச்சியிலே, அற்புதமான நிகழ்ச்சியிலே அண்ணன் முருகேஷ் அவர்கள் வருகை தந்தது மிக்க மகிழ்ச்சி. அவங்கள பற்றி நம்ம யூடியூப்ல ஆய்வு செஞ்சு பார்த்தா ஒரு பெரிய ஹைக்கூ கவிதையிலும் சரி, ஒரு பெரிய ஆய்வாளர். ஏதோ அரை மணி நேரத்தில் அவங்க பேச்சு, அவங்களாம் வந்து மணிக்கணக்கில் பேசினாலும் ரசிக்கிற அளவுக்கு விஷயதாரி அவங்க.
பொது சிந்தனை உள்ளவங்க யூடியூப்ல ஃபுல்லாக சர்ச் பண்ணி பார்த்தேன். மாஷா அல்லாஹ், இவங்களுடைய அந்த கதை, அந்த சிறுவர்களுக்கு எழுதிய கதைகள், கவிதைகள், ஒரு பெரிய ஆளுமை, ஒரு அற்புதமான வாய்ப்பை அமைத்து கொடுத்த ரிஸ்வான் அண்ணன் அவர்களுக்கும், அதே போன்று நம்முடைய தமிழ்மணி அண்ணன் அவர்களுக்கும் அலிமன்னன் அவர்களுக்கும் மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நம்முடைய சிறிய அழைப்பேற்று வருகை தந்த அற்புதமாக எழுச்சுரை ஆற்றிய முருகேசண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் மென்மேலும் நீங்கள் பலாயிரக்கணக்கான மேடைகள் ஏற வேண்டும். இந்த சமூகத்தின் நல்லிணக்கத்திற்காக, இந்த சமுதாயத்தின் ஒற்றுமைக்காக, இந்திய நாட்டினுடைய மாணவர்கள் நாளைய தலைவர்களாக உருவாகுவதற்காக நீங்கள் உழைக்க வேண்டும், பாடுபட வேண்டும் என்கிற நல்ல ஆசையை நாங்கள் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப அற்புதமான அவங்க ஒரு கிராமத்தை, ஒரு அவங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் கொரோனாவுக்கு அந்த சுனாமிக்கு பிறகு பல பல விஷயங்கள் அவங்க செஞ்சுருக்கிறாங்க. ஆய்வு செஞ்சு பார்த்தா எழுத படிக்க தெரியாத அந்த அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற எல்லா மாணவர்களையும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்குள் தமிழை எழுதி படிக்க தெரிகிற அளவுக்கு முயற்சியில் அவங்க வெற்றி கண்டிருக்கிறாங்க. இன்னைக்கு தமிழ்லாம் வந்து 10th வர்றான், தமிழை வாசிக்க தெரிய மாட்டேது. 12th முடிச்சுட்டா தமிழ் வாசிக்க தெரியல, சரி இங்கிலீஷாவது வாசிப்பானா அதுவும் ததா பதா தான். அப்படி இருக்கிற நேரத்தில் இது போன்ற பல சவாலான முயற்சிகளை எடுக்கக்கூடிய மனிதர் எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் இந்த சிறந்த பணியை செய்வதற்கு அருள் புரிவானாக என்று கூறியவனாக என்னுடைய நன்றி உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.